Rasika Rusika அப்படின்னாலே ஈஸி அண்ட் சிம்பிள் ரெசிபி தான். இன்றைக்கும் அந்த மாதிரியான ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நெக்ஸ்ட் வீக் வந்து கார்த்திகை தீபம் வருது. டிசம்பர் 4 வந்து கார்த்திகை தீபம் இல்லையா? ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து பொரி உருண்டையெல்லாம் பண்ணியாச்சு. பொரி உருண்டை, அப்பம் எல்லாமே உங்களுக்கு வந்து பண்ணி காமிச்சாச்சு. நான் பொரி உருண்டை எப்படி பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு அந்த இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது milagu adai. ஸோ அதை பண்ணும்போதே உங்களுக்கு எப்படி பண்ணணுங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். கார்த்திகை தீபம் ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன கதை, நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பிரம்மாவும் விஷ்ணுவும் வந்து அவங்களோட அகங்காரத்தினால வந்து யார் பெரியவங்க அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுப்பாங்க. அதனால அந்த பெரியவங்க யாருன்னு சண்டை போட்டுக்கிறதுனால அவங்களோட கடமையை செய்ய மறந்துடுவாங்க. அந்த சமயம் வந்து சிவபெருமான் வந்து ஒரு நெருப்பு ஜுவாலையா வந்து காட்சி அளிப்பார். காட்சி அளிச்சுட்டு சொல்வார், இது மாதிரி வந்து இந்த நெருப்புக்கு வந்து மேல் பாகம் எது கீழ்பாகம் எதுன்னு யார் கண்டுபிடிக்கிறீங்களோ அவங்கள வந்து நான் பெரியவங்களா ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்வார். இப்போ உடனே பிரம்மா வந்து ஒரு அன்னப்பறவையா வந்து வடிவெடுத்து மேல் பாகம் எது அப்படின்னு சொல்லி தேடிட்டு போவார். அப்புறம் விஷ்ணு வந்து ஒரு பன்றி வராகமா வந்து காட்சி எடுத்து அதுலேருந்து கீழ்பாகம் எது அப்படின்னு சொல்லி, நெருப்புக்கு கீழ்பாகம் எது அப்படின்னு சொல்லி தேடுவார். ஸோ ரெண்டு பேரும் தேடும் போதும் சிவபெருமான் அப்படிங்கும்போது அவருக்கு வந்து எல்லையே கிடையாது. அவருடைய சக்திக்கு நம்ம வந்து சொல்லவே முடியாது, அளவே இல்லை இல்லையா? ஸோ அவங்களால அந்த நெருப்பு வந்து மேல்பாகம் எது கீழ்பாகம் எது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாது. அப்பதான் அவங்களுக்கு புரியும் தங்களுடைய தப்பு யார், யார் பெரியவங்க யார் சின்னவங்கன்னு கிடையாது. அப்ப அவங்க அகங்காரம் வந்து அந்த இடத்துல குறையும். அந்த சமயத்துல வந்து சிவபெருமானை நினைப்பாங்க. சிவபெருமானை நினைக்கும் போது அவர் வந்து ஒரு நெருப்பு தூணா காட்சியளிப்பார். அதை தான் நம்ம வந்து கார்த்திகை தீபமா கொண்டாடுறோம். ஸோ இன்னைக்கு நம்ம கார்த்திகை தீபம் ஸ்பெஷலா என்ன பார்க்க போறோம்? milagu adai எப்படி பண்றதுன்னு பார்த்துடலாம். முதல்ல அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துட்டு வந்துருவோம் வாங்க. karthigai milagu adai செய்ய தேவையான பொருட்கள்: இட்லி அரிசி 1 கப், பச்சரிசி அரை கப், மிளகு 2 டீஸ்பூன், பெருங்காயப்பொடி அரை டீஸ்பூன், துவரம்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், உளுத்தம் பருப்பு அரை கப், கடலை பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், துருவிய தேங்காய் 1/4 கப், கருவேப்பிலை சிறிதளவு, எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. milagu adai செய்யறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தாச்சு. இப்போ எப்படி பண்றதுன்னு தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது 1 கப்பு வந்து இட்லி அரிசி, அரை கப்பு வந்து பச்சரிசி, அரை கப்பு வந்து உளுத்தம் பருப்பு, துவரம் பருப்பு வந்து 2 டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன். இது எல்லாத்தையும் வாஷ் பண்ணி ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடிய விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நான் 2 மணி நேரம் ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடிய விட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது கூட என்ன சேர்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, காரத்துக்கு மிளகு மட்டும்தான். ஸோ மிளகோட காரம் மட்டும்தான். ஒரு 2 டீஸ்பூனுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். தேவையான உப்பையும் போட்டுருவோம். கொஞ்சம் பெருங்காய பொடி. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நம்ம அடை மாதிரி தான் தட்ட போகிறோம். கொஞ்சம் நைஸாக அரைச்சிங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு தோசை மாதிரியும் வாத்துக்கலாம். நம்ம இப்போ வந்து கையில் தட்டுற மாதிரி தான் தட்ட போகிறோம். ஸோ அதனால கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ மாவை அரைச்சாச்சு. இது கூட என்ன போட போகிறோம்னா தேங்காய் சேர்த்துக்க போகிறோம். நார்மலாக இப்போ நம்ம வந்து பண்டிகை அப்படின்னு பண்ணுறதுனால தேங்காய் சேர்த்துக்கிறோம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து வெங்காயம் சேர்த்து கூட வந்து பார்க்கலாம். இப்போ தேங்காய், கொஞ்சம் கருவேப்பிலை. நம்ம ஆல்ரெடி வந்து கார்த்திகை தீபத்துக்கு தேவையான பொரி உருண்டை, அப்பம், அப்புறம் கார்த்திகை வடை, இது எல்லாமே நம்ம வந்து ரசிக்க ருசிக்கெல்லாம் பண்ணி காமிச்சிருக்கோம். ஸோ பார்க்கலன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். நான் பொரி உருண்டைக்கு மட்டும் இன்னொரு வாட்டி அளவு சொல்கிறேன். இதை பார்க்கும்போதே நீங்கள் பார்த்து நான் சொன்னதிலே வச்சு கூட பண்ணிடலாம். ஒரு 4 கப்பு பொரி எடுத்துக்கிட்டிங்கன்னா 1 கப்பு வெல்லம் கரெக்டாக இருக்கும். நம்ம வாங்கிட்டு வந்தால் கூட அந்த பொரியை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வறுத்துக்கோங்க. வறுத்திங்கன்னா நல்லா அந்த கிறிஸ்பியாக வறுத்து போகல, அப்போ தான் வந்து அந்த பொரி உருண்டை நீங்கள் பிடிச்சி வைக்கும்போது வந்து சவுக்கு சவுக்குன்னு இருக்காது, ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லா வறுத்துட்டு அந்த கிறிஸ்பியாக வறுத்துட்டு அதை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து 1 கப்பு வெல்லத்துக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வடிய விட்டு கொஞ்சம் கொதிக்க வைங்க. கொதிக்கும் போது டங்கு பதம் சொல்லியிருக்கோம் இல்லையா, பாகு பதம், அது டங்குன்னு பதம் சத்தம் கேட்ட உடனே ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சமாக லெமன் ஜூஸ் விட்டுக்கோங்க. அந்த லெமன் ஜூஸ் எதுக்கு விடுறோம் அப்படின்னா அந்த பாகு வந்து அதுக்கு மேலே வந்து முருகாமல் அப்படியே நம்ம எடுத்த பதத்தில் அப்படியே இருக்கும், அதுக்காக தான். அதுக்கப்புறம் நம்ம வந்து பொரியை வறுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அந்த பொரியை அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒரு ஸ்பூன் நெய்யும் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரிசி மாவு தொட்டும் நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கலாம், நெய் தடவியும் உருண்டை பிடிச்சிக்கலாம். நெய் தடவி பிடிக்கும்போது ஒரு வாசனையாக இருக்கும். அரிசி மாவு தொட்டு பிடிக்கும்போது மேலே வந்து அந்த ஒயிட்டாக இருக்கும், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. நீங்கள் ஃபஸ்ட்டே டைட்டாக பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. நல்லா கையில் அரிசி மாவை தொட்டுட்டு கொஞ்சமாக ஒரு சின்ன எந்த சைஸ்க்கு உருண்டை பிடிக்க போகிறீங்களோ அதை உருண்டையை பிடிச்சி கொஞ்சம் லூஸாக பிடிச்சி அப்படியே எடுத்து வச்சிருங்க. அதுக்கப்புறமா வந்து டைட்டாக பிடிச்சி வைங்க, கரெக்டாக இருக்கும். இதன் வந்து சவுக்கு சவுக்குன்னு போகாமல் நல்லா கிறிஸ்பியாக பொரி உருண்டை ரொம்ப சூப்பராகவே வரும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மிளகு அடைக்கு மாவும் ரெடி ஆகிடுத்து. இந்த பக்கம் பேனும் வந்து காஞ்செடுத்து நம்ம தட்டிடலாம். கையில் வந்து தண்ணி தொட்டுண்டு நம்ம தட்டிடலாம். எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் ஒன்லி வந்து மிளகோட காரம் மட்டும்தான். கொஞ்சம் வேகட்டும்.
சிமிலர். சென்டரில் ஒரே ஒரு ஓட்டம், சின்ன இடம்.
இப்போ எடுத்துடலாம்.